அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதாவது கும்பராசிக்கு அமோகமாக இருக்கு இருக்கு இருக்குன்னு எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் அது வந்து தப்பாக இருக்குது, யாருக்குமே சரியில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு அது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியை தவிர்த்து மீதி எல்லா ராசிக்கும் பிரச்சனைகள் உண்டு. அதுவும் குறிப்பாக ஜூலை இருபத்தாறு வரைக்கும் இந்த ரிஷப ராசிக்குமே சேர்த்து பிரச்சனைகளை பார்க்கத்தான் போகிறீங்க. இதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொருத்தர் குரு பயிற்சி பலனை ஒன்று கேட்டுக்கிட்டு, ராகு கேது பயிற்சி பலனை கேட்டுக்கிட்டு நீங்கள் குழப்பிக்கிறீங்க. ஸோ இது சாத்தியமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசிக்கு மட்டுமே நல்ல பலன் தர விதமாக தான் இருக்கும், மற்ற ராசிக்கு கிடையாது. இன்னைக்கு பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி விஸ்வாவசு வருடம் புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு அஷ்டமி திதி இருக்குது. ந நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் ப காலையில் பதினொன்று ஏழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் இருக்குது. யோகம் காலையில் பதினொன்று ஏழு வரை, அதுக்கு பிறகு மரண யோகமாக இருக்குது. சுபமுகூர்த்த நாளாக இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போது ராகு காலம் எடுத்துக்கிட்டோன்னா பகல் பன்னெண்டு பதிமூணுலேருந்து ஒன்று பத்து நாற்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை ஏழு இருபத்தி மூணுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பத்தாறு முதல் பன்னெண்டு ப பதிமூணு வரை இருக்குது. இப்போது உத்தர நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். சப்தமி திதியும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான், நல்ல பலன் தர வித ச திதியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளையும் பதினொன்று பன்னெண்டு மணிக்குள்ளேயே முடிக்கிறது நல்லது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு துணிவு, மிதுன ராசிக்கு சாந்தம், கடக ராசிக்கு விவேகம், சிம்ம ராசிக்கு பகை, கன்னி ராசிக்கு நஷ்டம், துலாம் ராசிக்கு பாசம், விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு ஆரோக்கியம், கும்ப ராசிக்கு தனம், மீன ராசிக்கு இன்பம். இது எல்லாமே ஒற்றை வார்த்தை ராசி பலன்.
இப்போது மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. பண வரவு தாராளமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்குள்ள இன்னைக்கு நிறையவே இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. பெரிய மனிதர்களோட நட்பு மனசுக்கு தெம்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களோட ஆலோசனைகள் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல பலன் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சாதகமான விஷயங்கள் பலன் தர நாளாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட திறமை காரணமாக நீங்கள் உங்களோட ச கூட வேலை செய்கிறவங்கள விட நல்ல ஒரு முந்தியும் முன் முன்னேற்றமும் இது பார்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு பலன், சாதகமான நாள். செய்கிற வேலைகளுக்கு அங்கீகாரம், சந்தோஷங்கள் நிறைஞ்சு திருப்தியோட உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷங்களை அதிகமாகிற நாளாக தான் இருக்கும். துணை கூட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கும் குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த ஒரு நாளை எந்த ஒரு காரியத்துக்காகவும் தவற விடாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. வர பணம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசும் புத்தியும் சந்தோஷமாக நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். கவலையே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக மேஷ ராசிக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு உறவினர்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம், பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலைகளையும் பக்குவமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பயணங்களால் வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசு அமைதி குறையிற மாதிரி பல சூழ்நிலைகளை சந்திப்பீங்க. வேலைகளில் மேலதிகாரிகளையும் கூட வேலை செய்கிறவங்களும் அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் பலன் நல்லபடியாக இருக்கும். நண்பர்களால் ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. இன்றைக்கி நீங்கள் ச உங்களோட சுய வளர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட ஏற்ற நாள் இருந்தாலும் கொஞ்சம் தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டிய நாளே கிடையாது. எதுவாக இருந்தாலும் தள்ளி போடுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒ நண்பர்கள் உதவியும் செய்வாங்க, ஒரு சிலருக்கு துரோகமும் செய்வாங்க. நண்பர்களை பார்த்து கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கொஞ்சம் சலிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சோர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை நேரத்தில் முடிக்க முடியாது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பிரச்சனைகள் இல்லாமல் வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனக்குழப்பம், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் சிந்திக்கிச்சு யோசித்து குழப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கீங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மனசு விட்டு பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாத நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க பார்த்துக்கோங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. விரயமாகாமல் பார்த்துக்கிறதும் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நாளுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். நாளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. பண விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து நிதானம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு எதிர்பாராத விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறதும் நல்லது. கூட பிறந்தவங்க ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட இணைப்பு இணைவு இணைப்பு இருக்கும். அது மூலியமா சுபகாரியங்களும் சந்தோஷமான விஷயங்களும் நடக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசுக்கு அமைதியாக இருக்க ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது நல்லது. பிரார்த்தனை மேற்கொள்வது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பாட்டு கேட்கறது, இதெல்லாம் உங்களோட பதட்டங்களை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த விஷயம் பிடிக்குமோ அதை செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கடினமான வேலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனை மேம்படுத்த வேண்டியதாக இருக்கும். விழிப்போட கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு கடகடன்னு செஞ்சு முடிக்கணும்லாம் தவறுகளோட செய்கிறது தப்பு. நிதானமாக பொறுமையாக கவனமாக உங்களோட நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. கூட பேசும்போத கூட வேலை செய்கிறவங்க கூட பேசும்போது ரொம்பவே கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கும் இன்னைக்கு கடுமையாக வன்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் கோவப்படுறீங்க. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. அது சிக்கலை ஏற்படுத்தும். பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைலாம் படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை தள்ளி வைங்க. கவனமாக உங்களோட பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றதை தவிர்த்தீங்கன்னா நல்லது. பதட்டம் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நான் காலையிலே ஆனந்தமான செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் செய்கிற காரியங்கள், செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சுமுக சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் முடிவுகளும் எட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை ரொம்பவே மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீ வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் புதிய பதவி உயர்வுகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமையான கம்யூனிகேஷன் மூலிமா நல்ல பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. அது மூலிமா மனசு உற்சாகம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்கறது சிறப்பான நாளாக உங்களுக்கு கொண்டு போக உதவியாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு வியாபாரத்துலேயும் சரி வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோடயும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றமான பலன்கள், உங்களோட கடின உழைப்பு மூலிமா மேலதிகாரிகளோட ஆதரவை பெறுவீங்க. நல்ல ஒரு அங்கீகாரமும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு உங்களோட முன்னேற்றத்துக்கு இது உதவியாகவே இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை எல்லாம் எல்லாமே இருந்து தெளிவாக மனசு விட்டு பேசி சந்தோஷங்கள்லாம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். இனிமையான தருணங்கள் இருக்குது. மகிழ்ச்சியாக வெளியில் போவீங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. புரிதல் அதிகமாகிறதுக்கும் அந்யோன்யம் அதிகமாகிறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணம் உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்குது. பெரிய கவலைலாம் எதுவும் கிடையாது. பயனுள்ள விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. திருப்தியான மனநிலையோட நாள் பண விஷயத்தில் போகும். சேமிப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலோடு இருப்பீங்க. ஆற்றல் சிற ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. குடும்பத்தில் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு நிறைய வந்து அத்தியாவசிய பொருட்கள்ங்கிற பேரில் நிறைய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்குது. குடும்பத்தோட பொறுப்புகள் இருக்குது. சில சுபகாரிய விஷயங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். வெளியூர் பயணங்களால் தேவையில்லாத அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் ஒரு நேரத்தில் கிடை கிடைக்காம கொஞ்சம் தாமதமாகி தான் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதுங்க. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு செய்கிற விஷயங்கள் எல்லாமே நிதானமாகவும் சிந்திச்சு செயல்பட்டுறது நல்லது. நல்ல அது வந்து நல்ல பலன் தரக்கூடிய விதத்தில் அமையும். குடும்பத்தில் பசங்களால் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நாள் முழுக்க கடினமான சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் திறமையாக கையாள வேண்டியது அவசியம். மனசுக்கு ஆறுதல் கிடைக்கணும்னா ஆன்மீக ஈடுபாடு அவசியமாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களால் சில சவாலான சூழ்நிலைகளை கொஞ்சம் சமாளிக்க கஷ்டமாக இருக்கும். திட்டமிட்டு கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பேர் கெடாமல் நாளை வேலைகளில் கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொறுமை இழக்காதீங்க. பக்குவமாக கேஷுவலாக நாளை கொண்டு போங்க. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. குடும்ப செலவுகளும் தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவ கவனமாக பணத்தை கையாளுங்க. பணத்தை விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதுனால தலைவலி ஏற்படும். குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவங்களோட ஒற்றுமை கொஞ்சம் ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. சில பிரச்சனைகள் தெளிவான சிந்தனைகள் இருக்கிறதுனால நீங்கள் சொல்ல வர்றது தெளிவாக சொல்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். எதிர்பாராத எதிர்பார்த்த உதவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டாக கிடைக்கும். ஆனால் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. வெளி மாநிலங்களில் வேலை செய்கிற வாய்ப்போ வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்போ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கூடுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயங்களுக்கு கவலையப்படாதீங்க. நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட அடிப்படை வேலைகளே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சகஜமான அணுகுமுறையோட மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நாளை வந்து தெளிவாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஏதோ ஒரு கலக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தன்னம்பிக்கை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் மந்த நிலையில் வேலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்க்காம நீங்களே உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா க தொணக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து நல்லுறவை பராமரிக்க முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போங்க. எந்த விஷயத்தையும் பெருசாக சீரியஸ் ஆக்காமல் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாளை சமாளிக்க கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தி கடன் வாங்குறதை தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், செரிமான பிரச்சனைகள் காணப்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கலவையான நாள். ஆனால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பொறுமை தேவை. மனசில் குழப்பத்தில் தேவையில்லாமல் குழப்பிக்காதீங்க. எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யலாமா வேணாமான்னு செய்யுங்க. நீங்களே எதையோ மனசில் மந்தமாகவும் மனசில் ஏதோ குழப்பத்தோடையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட நாள் கொஞ்சம் நிதானமாக எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் கொண்டு போங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பயணங்களை தவிருங்க. தேவையில்லாத பணம் கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தடைகளும் ஏமாற்றங்களும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இல்லை, அவங்களால சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனம். எந்த ஒரு விஷயத்தையும் மேம்போக்காக இருக்காதீங்க. அவங்களால பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி நான் நாளை கொண்டு போகாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க அதை தவிர்த்துட்டு எந்த ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். சுமூகமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது செலவுங்கிறத பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்னே தெரியாத மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவு பழக்கத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுட்டு ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். இது வர வராத பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாக வாய்ப்பு இருக்குது. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். உங்களோட வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களுக்கும் காரியங்களுக்கும் நல்ல ஒரு பலன் தர விதமான நாளாக தான் இருக்கும். அடுத்தவங்க கூட சுமூகமாக பேசி பழகிறது நல்ல ஒரு பலனை நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்ல வாழ்க்கையில் நன்மைகளை உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் அமையும். செய்கிற விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பச பெண்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. பண பிரச்சனைகள் குறையும். கையில் இருக்கிற பணம் நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல பெயர் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை திறமையாக கையாளுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாதகமான பலன் உண்டு. வேலைகளை திருப்தியான மனநிலையோடு செஞ்சு அங்கீகாரமும் பாராட்டும் பெறுவீங்க. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் நல்ல வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இனிமையான வார்த்தைகளை பேசி துணை அன்பாகவும் மகி துணையை மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கும் அந்யுன்யம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகம். வெளியில் ஒன்றா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பண வரவு அதிகமாக தான் இருக்குது. சம்பாத்தியம் அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கும் நல்ல ஒரு முதலீடுகளோ இல்லை பயனுள்ள செலவுகளோ செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணத்தை நல்ல ஒரு திட்டமிடுறதும் முடிவெடுக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குறைபாடு இல்லாத நாள். அடுத்த ராசி தனுசு ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களோட படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். நல்ல அவங்களோட செயல் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் உங்களோட வேலைகள்லையும் தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றையும் பார்க்குற மாதிரி நாளாக தான் இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். உறவினர்கள் வழியில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. நாள் முழுக்க இன்னைக்கு உங்களோட செயல்பாடு எல்லாமே நல்ல ஒரு தெளிவான நாளாக தான் இருக்கும். மனசை அமைதியாக ஜாலியாக வச்சுக்கிறதுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. எல்லா ஒரு நாளும் சுமூகமாக நாளை கொண்டு போக உதவியாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றமும் சந்தோஷமும் இருக்கத்தான் செய்து செய்கிற வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பக்காவாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட ச வேலைகளை செய்கிறப்போ கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் பக்குவமாக செய்யுங்க. நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு புரிதல், மகிழ்ச்சியாக சில விஷயங்களை பேசுகிற மாதிரி இருக்கும். சில எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாளை கொஞ்சம் பயன்படுத்திக்கிங்க. உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சுகும சுமூகமான நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் இல்லாத நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருந்தாலும் உங்கள் கிட்ட இருக்கிற பணம் போதுமானதாக இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பண கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வந்து பதட்டம் குறைஞ்சி மனசு செக்யூர்டாக ஜாலியாக நாளை கொண்டு போவீங்க. ஆரோக்கியமும் சுமூகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருந்தாலும் வரவுகளை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோர்கள் கூட மனஸ்தாபங்கள் இருக்கும். பசங்களோட பிரச்சனைகள் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு அவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இல்லை. உங்ககிட்ட தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அதை வளர்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு செய்கிற செயல்களில் காரியங்களில் நல்ல ஒரு நம்பிக்கையோடவும் தைரியமாகவும் செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள்னால சில மனக்குழப்பங்களும் பதட்டமும் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது, வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது, உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வியாபாரத்துலேயும் வேலையிலையும் குடும்பத்துலேயும் பிரச்சனை குறைவாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட உறவு திருப்திகரமாக சந்தோஷமாக இல்லை, அவங்களோட ஆதரவு இல்லை, உங்களோட வேலைகளை எல்லாமே நீங்களே தன்னிச்சையாக செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பதட்டத்தில் தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொடக்கூட உறவில் திருப்தி இல்லாத ஒரு உணர்வு இருக்குது. அது எதுன்னு ஏன்னு குழப்பிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க துணையை அனுசரித்து போகிறங்க, விட்டு கொடுத்து போங்க. நீங்களே குழப்பிக்கிட்டு நீங்களே முடிவெடுத்துட்டு நாளை பிரச்சனையாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வளர்ச்சி திருப்திகரமாக இல்லை, பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்துக்காக செலவுகள்ன்ற பேரில் விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை. தேவையில்லாத நேரத்துக்கு சாப்பிட்றதும் தேவையில்லாத சாப்பாடு சாப்பிட்றதும் செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு எந்த ஒரு செயல்லையும் நல்ல ஒரு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல தாமதமாகிற மாதிரி இருக்குது. வெறுப்படையாதீங்க. செய்கிற செயல்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் மாறும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மனசில் தெளிவோட சிந்தனைகளை நாளை கொண்டு போங்க. பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக கவனமாக போகிறது நல்லது. நாள் வந்து செயல்பாடு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. செய்கிற விஷயங்களை உங்களே குழப்புற மாதிரி இருக்குது. பொறுமையாக இருங்க. சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக செயல்பாடு செயல்பாடு நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. அதிகமாக எதிர்பார்த்தா ஏமாற்றம் தான் மிஞ்சும். அது ரொம்பவே ஒரு குழப்பிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக வேலையை செய்ய திட்டமிட வேண்டியது அவசியம். தவறுகள் உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை ரீசெக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளைக்கு பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்கள் கிடையாது. தேவையில்லாத குழப்பங்கள், வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். இன்னைக்கு குடும்பத்தில் யார் கூட பேசினாலும் பொறுமையாக நிதானமாக வார்த்தைகளை ரொம்ப பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இல்லை, கூடுதலாக செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரவும் செலவும் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குது வித்தியாசம். ரொம்பவே மனசை போட்டு வருத்திக்காமல் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லாவே இருக்குது. கொஞ்சம் முன்னேற்றம் இல்லை, நல்லாவே பலன் தர விதக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செய்யக்கூடிய எல்லா செயல்கள்லையும் முயற்சிகள்லையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற விட்டு கொடுத்து போகிற அணுகுமுறை, பக்குவமான அணுகுமுறை காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். சந்தோஷங்கள் நிறைய, உறவுகளை பராமரித்து நல்ல மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட நண்பர்கள் மற்றும் சுற்றி இருக்கிறவங்க உங்ககிட்ட இருந்து நல்ல அன்பும் பாசமும் ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. வேலையில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். பசங்க வழியில் அனுகூலங்கள் கிடைக்கும். பொன் பொருள் சே வாங்கி சேரக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பழைய கடன்களை பைசல் செய்ய முடியும். முடிஞ்ச அளவுக்கு அதை முயற்சி செய்கிறது நல்லது. மகிழ்ச்சியான நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செய்கிற வேலைகளும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் நல்ல ஒரு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. மகிழ்ச்சியாக உங்களோட வேலை செய்வீங்க. திருப்தியான நாளாக தான் இன்றைக்கி உங்கள் நாள் வேலையில் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற சகஜமான அணுகுமுறையும் நட்பான புரிதலும் சந்தோஷங்கள் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. துணையோட நல்ல புரிதல் இருக்கும், அந்யோன்யம் இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதும் மகிழ்ச்சியான நாளை கொண்டு போகிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சொல்லிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பணம் கையில் இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமும் உங்கள் பக்கம் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பணத்தை பயனுள்ள வகையில் முதலீடு செய்வீங்க. ப செலவுகளும் பயனுள்ள வகையில் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டது உங்களோட ராசிக்கான பலன். இது வந்து பொது பலன், தினசரி பலன். இது வந்து பெயர்ச்சி பலனும் பெயர்ச்சிக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நாள் எப்படி போகுன்றது தான் இது உங்களுக்கு பலனாக சொல்லப்படுது. குரு பெயர்ச்சி பலனில் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. பெ பெயர்ச்சி பலன்களில் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அது எல்லாமே சுயஜாதகம் பொறுத்து தான். அதனால தான் லைவ்ல பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சுயஜாதகம்னு பார்க்கும் போத லைவ்ல நிறைய பேர் வரதில்லை. நீங்கள் உங்களுக்கு வரும் விருப்பம் இருந்தால் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். அதிக அளவில் வியூவர்ஸ் வரும்போது அது எங்களுக்கு இன்னமும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக நேரங்கள் லைவ்ல வரதுக்கும் வாய்ப்பாக அமையும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.